இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ரயில்வே மாதிரி ஜிகேலேருந்து கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? முப்பத்தி ரெண்டாயிரம் வேகன்சியில் நீங்களும் ஒரு ஆளாக இருப்பீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். கம்பி எந்த நதியின் ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது? கம்பி எந்த நதியின் ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது? சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் ஏ, துங்கபத்திரை. சரியா? துங்கபத்திரை ஆற்றங்கரையில் தான் கம்பி நகரம் அமைந்துள்ளது. ரெண்டாவது கொஸ்டின், கஜுராகோ எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கஜுராகோ எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஏ, மத்திய பிரதேசத்தில் தான் கஜுராகோ அமைந்துள்ளது. மூன்றாவது கொஸ்டின், இவற்றில் இந்தியாவின் மிக உயர்ந்த அணை எது? கீழே நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவற்றில் இந்தியாவின் மிக உயர்ந்த அணை எது? சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் டி, பாக்ரா. சரியா? நாலாவது கொஸ்டின், டேஸ் உயர்ந்த இழுவிசை சக்தி கொண்டது எது? டேஸ் உயர்ந்த இழுவிசை சக்தி கொண்டது எது? நாலில் சரியான ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஏ, நைலான். நைலான் தான் உயர்ந்த இழுவிசை சக்தி கொண்டது. அஞ்சாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் இந்தியாவின் முக்கிய வகை விவசாயம் எது? கீழ்கண்டவற்றில் இந்தியாவின் முக்கிய வகை விவசாயம் எது? சரியான ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஏ, வணிகம். சரியா? ஆறாவது கொஸ்டின், எபோலா நோய் தொற்றின் காரணம் எது? எபோலா நோய் தொற்றின் காரணம் எது? கீழே ஆன்சர் பாருங்க. சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் சி, வைரஸ். அது ஒரு வைரஸ் வகை சேர்ந்தது. சரியா? ஏழாவது கொஸ்டின், பெனிசிலினை கண்டுபிடித்தவர் யார்? பெனிசிலினை கண்டுபிடித்தவர் யார்? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஏ, அலெக்சாண்டர் பிளமிங் தான் பெனிசிலினை கண்டுபிடிச்சிருப்பாங்க. எட்டாவது கொஸ்டின், சூரிய ஆற்றலுக்கு மூலமானது எது? சூரிய ஆற்றலுக்கு மூலமானது எது? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் இ, அணுப்பிளப்பு. அணுப்பிளப்பு தான் சூரிய ஆற்றலுக்கு முக்கியமான காரணி. ஒன்பதாவது கொஸ்டின், ருடியார்ட் கிப்ளிங் கதாபாத்திரத்தை உருவாக்கியவர் யார்? ருடியார்ட் கிப்ளிங் கதாபாத்திரத்தை உருவாக்கியவர் யார்? சரியான ஆன்சர் பாருங்க. Answer C, Miss Marple. Miss Marple அவங்க தான் ருடியார்ட் கிப்ளிங் கதாபாத்திரத்தை உருவாக்கியிருப்பாங்க. பத்தாவது கொஸ்டின், சோளத்திலிருந்து உமியை பிரித்தெடுக்கும் முறை எது? சோளத்திலிருந்து உமியை பிரித்தெடுக்கும் முறை எது? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சி தான். சரியா? ஆன்சர் சி, கடைதல். கடைதல் தான். சரியா? பதினாறாவது கொஸ்டின், அண்டத்தின் மிகவும் பொதுவான உறுப்பு எது? அண்டத்தின் மிகவும் பொதுவான உறுப்பு எது?
சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ ஆக்சிஜன். ஆக்சிஜன் தான். சரியா? பன்னெண்டாவது கொஸ்டின், இந்தியாவின் பெரிய ஐடி நிறுவனம் எது? இந்தியாவின் பெரிய ஐடி நிறுவனம் எது? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க, எதுன்னு பாருங்கள். சரியான ஆன்சர் என்ன? Answer T C S. T C S answer C. சரியா? பதிமூன்றாவது கொஸ்டின், மிகவும் அமைதி காலத்தில் இராணுவ வீர விருது எது? மிகவும் அமைதி காலத்தில் இராணுவ விருது வழங்குவது எது? எந்த துறை? சரியான ஆன்சர் என்ன பாருங்க, ஆன்சர் சி பாரத ரத்னா. பாரத ரத்னா விருது தான். சரியா? பதினாலாவது கொஸ்டின், உலகின் மிக பிரபலமான விளையாட்டு எது? உலகின் மிக பிரபலமான விளையாட்டு எது? சரியான ஆன்சர் ஏ கால்பந்து. சரியா? கால்பந்து தான் உலகின் மிக பிரபலமான விளையாட்டு. பதினஞ்சு, பூஜ்ஜியத்தை கரு கருத்தமைக்கப்பட்டது யார்? பூஜ்ஜியத்தை கருத்தமைக்கப்பட்டது யார்? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் இ ஆரியப்பட்டா. அவங்க தான் பூஜ்ஜியத்தை கருத்தமைச்சிருப்பாங்க. பதினாறாவது கொஸ்டின், பிஜாப்பூரில் உள்ள கோல்கும்பாஸ் ஒரு டேஸ். பிஜாப்பூரில் உள்ள கோல்கும்பாஸ் ஒரு டேஸ். நாலு ஆன்சரில் எதுன்னு பாருங்க. சரியான ஆன்சர் என்ன பார்ப்போம்? ஆன்சர் பி, அது ஒரு மசூதி. கோல்கும்பாஸ் ஒரு மசூதியை சேர்ந்தது. சரியா? பதினேழு, நைட்ரஜன் நிலைப்படுத்தும் தாவரங்கள் டேஸ் என்கிற பாக்டீரியா தங்கள் வேரில் வைத்திருக்கும். நைட்ரஜனை நிலைப்படுத்தும் தாவரங்கள் டேஸ் என்கிற பாக்டீரியா தங்கள் வேரில் வைத்திருக்கும். சரியான ஆன்சர் என்ன? Answer A rhizobium. A rhizobium. சரியா? பதினெட்டு, யுனிசெஃப் தலைமையகம் எங்குள்ளது? யுனிசெஃபின் தலைமையகம் எங்குள்ளது? யுனிசெஃப் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் இ நியூயார்க். நியூயார்க்கில் தான் யுனிசெஃபோட தலைமையகம் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. பத்தொன்பதாவது கொஸ்டின், அரேபியன் பாலைவனம் எங்குள்ளது? அரேபியன் பாலைவனம் எங்குள்ளது? ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் பி மத்திய கிழக்கில் தான் அரேபியன் பாலைவனம் அமைந்துள்ளது. இருபதாவது கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய தீவு எங்குள்ளது? உலகின் மிகப்பெரிய தீவு எங்குள்ளது? சரியான ஆன்சர் என்ன பாருங்க, ஆன்சர் ஏ ஆஸ்திரேலியாவில் தான் உலகின் மிகப்பெரிய தீவு அமைந்துள்ளது. இருபத்தி ஒன்று, பன்னாட்டு அரிசி தினம் எந்த ஆண்டு கொண்டாடப்படுகிறது? பன்னாட்டு அரிசி தினம் என்று கொண்டாடப்படுகிறது, எந்த வருஷம்? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் டி. சரியா? ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தான் பன்னாட்டு அரிசி தினமாக கொண்டாடிட்டு வராங்க, கொண்டாடியிருப்பாங்க. இருபத்தி ரெண்டு, புகையிலை எதிர்ப்பு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. புகையிலை எதிர்ப்பு தினம் என்று கொண்டாடப்படுகிறது.
சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி. சரியா? மே முப்பத்தி ஒன்று தான் புகையிலை எதிர்ப்பு தினமாக கொண்டாடுறாங்க. இருபத்தி மூணாவது கொஸ்டின், ஆயிரம் ஏரிகளின் நாடு என்று சிறப்பு பெயர் கொண்டது எது? ஆயிரம் ஏரிகளின் ஆயிரம் ஏரிகளின் நாடு என்று சிறப்பு பெயர் கொண்டது எது? நாலு நாடு கொடுத்துருக்காங்க, எதுன்னு பாருங்கள். சரியான ஆன்சர் என்னன்னு பார்ப்போம். ஆன்சர் ஏ, பின்லாந்து தான் ஆயிரம் ஏரிகளின் நாடுன்னு அழைக்காங்க. இருபத்தி நாலு, அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? சரியான ஆன்சர் என்ன? Answer D, Qutbuddin Aibak. Qutbuddin Aibak தான் அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர். இருபத்தஞ்சாவது கொஸ்டின், வறுமையை வெளியேறு என்பது யாருடைய மேற்கோள்? வறுமையை வெளியேறு என்பது யாருடைய மேற்கோள்? சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் பி, இந்திரா காந்தி. இந்திரா காந்தி தான் சொல்லியிருப்பாங்க. சரியா?